ஸ்கூல் முடிஞ்சு பத்து பாஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் ஏன்டா அவனை அடிக்கணும்னு சுற்றிட்டு இருக்க? அப்படி உள்ள என்னடா பிரச்சனை?
மூச்சு குத்து எனக்கு தானே வழி என்னன்னு தெரியும்.
மூச்சு குத்தா அப்படின்னா?
ஸ்கூல் படிக்கும்போது நாங்கள் விளாட நிக்கல் குந்தல் கேமில் அச்சடி இன்னும் எனக்கு வலிக்குதுடா. எனக்கு குத்துன குத்தி மண்டைக்குள்ள ஓடினே இருக்கு.
குந்தல்.
ஆனால் மறக்கவே முடியல. அதை திருப்பி கொடுக்காம விட மாட்டேன்.
யாரா நீயே? யாரெல்லாம் கண் முன்னாடி வச்சு கிஸ் அடிச்சான், அதவே மறந்து திடுறேன். இதெல்லாம் ஒரு மேட்ருன்ட்டு. டேய் வரான்டா. குந்தல், நீ திரும்பி வருவன்னு தெரியும், அதான் கையில் பச்சையே குத்திட்டேன்.
குந்தல் தோத்துக்கிட்டே இருக்கியடா.